அமெரிக்காவின் வாஷிங்டன் DC நகரில் நடைபெற்ற WWE Saturday Night's Main Event நிகழ்ச்சி WWE wrestling ரசிகர்களின் மனதில் மறக்க முடியாத தருணமாக அமைந்தது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களைக் கொண்ட WWE super star John Cena தனது 20 ஆண்டுகளைக் கடந்த ரெஸ்லிங் பயணத்தை இந்த போட்டியுடன் முடித்துக் கொண்டார். கேபிட்டல் ஒன் அரீனாவில் நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் சீனா தோல்வியடைந்த நிலையில் ரிங்கை விட்டு அவர் வெளியேறும்போது லட்சக்கணக்கான ரசிகர்களும் WWE வீரர்களும் அவருக்கு பிரியா விடை கொடுத்தனர். போர்க்கண்ட சிங்கம் ஓய்வு பெற்ற கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்தது? Welcome to Info World. அமெரிக்காவின் வாஷிங்டன் DC நகரில் நடைபெற்ற WWE Saturday Night's Main Event நிகழ்ச்சி WWE wrestling ரசிகர்களின் மனதில் மறக்க முடியாத தருணமாக அமைந்தது. உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்களைக் கொண்ட WWE super star John Cena தனது 20 ஆண்டுகளைக் கடந்த ரெஸ்லிங் பயணத்தை இந்த போட்டியுடன் முடித்துக் கொண்டார். கேபிட்டல் ஒன் அரீனாவில் நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் சீனா தோல்வியடைந்த நிலையில் ரிங்கை விட்டு அவர் வெளியேறும்போது லட்சக்கணக்கான ரசிகர்களும் WWE வீரர்களும் அவருக்கு பிரியா விடை கொடுத்தனர். WWE என்றதும் பலருக்கும் நினைவுக்கு வரும் பெயர் அண்டர்டேக்கர். 7 அடி உயரம், ஸ்டைலான நடை, மிரட்டலான அறிமுகத்தோடு வரும் அவருக்கு 7 உயிரிடா என சொல்லாத 90s கிட்ஸே இருக்க முடியாது. அண்டர்டேக்கருக்கு அடுத்து தி ராக் எனப்படும் Dwayne Johnson, John Cena, Randy Orton, Roman Reigns, Rey Mysterio என பல கிலோமீட்டர்களுக்கு அப்பாலும் நீளும் அளவுக்கு இந்த பட்டியல் பெரிது. அவர்களில் 90s கிட்ஸ்களில் மனம் கவர்ந்தவர்களில் john cena முக்கியமானவர். 90களில் பிறந்த குழந்தைகள் வாழ்க்கையில் நீங்காத இடம் பிடித்த பொழுதுபோக்கு விளையாட்டுத் தொடர் என்றால் அது WWE தான். அப்படிப்பட்ட WWEயின் முதல்நிலை வீரர், ஹீரோ என அனைத்தும் இந்த john cena தான். john cena இந்நிறுவனத்துக்கு வந்து இன்றுடன் 20 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. இதனை WWE நிறுவனம் பெரும் விமரிசையாக கொண்டாடியது. இந்த நிகழ்ச்சியில் தோன்றிய ஜான் சீனாவுக்கு ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். 1977ஆம் ஆண்டு அமெரிக்காவின் வெஸ்ட் நியூபெரி பகுதியில் பிறந்தவர்தான் ஜான் ஃபெலிக்ஸ் ஆண்டனி சீனா. சிறுவயதில் ஹல்க் ஹோகனின் ரசிகனான john cena அவரைப் போலவே மல்யுத்த போட்டியில் பெரும் சாதனை படைக்க வேண்டும் என்ற கனவில் இருந்தவர். WWE போட்டியில் வழங்கப்படும் சாம்பியன் பெல்ட்டுகளை பேப்பர்களில் அணிந்து கனவு கண்டவர் சீனா. வெறும் கனவை மட்டும் காணாமல் அதற்காக கடுமையாக உழைத்தார். முதலில் பாடி பில்டராக பயிற்சி எடுத்துக்கொண்ட john cena 1999ஆம் ஆண்டு மல்யுத்தத்தில் கவனம் செலுத்தினார். பிறகு 2001ஆம் ஆண்டு ஜான் சீனாவின் திறமையை கண்டறிந்த வின்ஸ் மெக்மேன் அவரை WWE மல்யுத்த நிறுவனத்தில் சேர்த்தார்.
WWE தொடரில் 2002ஆம் ஆண்டு ஜூன் 27ஆம் தேதி முதல் முறையாக மல்யுத்த போட்டியில் john cena களமிறங்கினார். அதில் பிரபல மல்யுத்த வீரர் குர்ட் ஆங்கிள் தன்னிடம் சண்டையிட யாருக்கும் தகுதியில்லையா என்று சவால்விட, வீரர்கள் அறையிலிருந்து john cena வந்து குர்ட் ஆங்கிளுக்கு செம டஃப் கொடுப்பார். அப்படித்தான் அவரது கதைக்கரு எழுதப்பட்டிருந்தது. குர்ட் ஆங்கிள் அந்த போட்டியில் வென்றாலும் ரசிகர்களின் மரியாதையை john cena பெற்றார். அப்போது போட்டி முடிந்ததும் பிரபல மல்யுத்த வீரர் அண்டர்டேக்கர் ஜான் சீனாவுக்கு கை கொடுத்து பெயர் என்ன என்று கேட்டு உற்சாகப்படுத்தினார். அன்று முதல் இன்று வரை WWE மல்யுத்த போட்டியின் ஹீரோவாக john cena மாறினார். நெவர் கிவ் அப் என்ற வாக்கியம், "Champ is here, it's my time now, you can't see me" போன்ற வாக்கியங்கள் ஜான் சீனாவின் பஞ்ச் டைலாக்குகள். தி ராக் என்று அழைக்கப்படும் டுவெயின் ஜான்சன் சினிமாவுக்கு சென்றவுடன் அவரது இடத்தை john cena பிடித்தார். தனது வித்தியாசமான சண்டை மூவ்களால் உலகம் முழுவதும் தனக்கென ரசிகர்களை உருவாக்கினார். 16 முறை WWE champion பட்டம், 5 ரெசல்மேனியாக்களின் முக்கிய போட்டி, 5 முறை அமெரிக்க சாம்பியன் பட்டம், 4 முறை WWE tag team champion, 2 முறை ராயல் ரம்பிள் தொடர் என பல சாதனைகளை படைத்த john cena தற்போது ஹாலிவுட் படங்களில் ஒரு ரவுண்டு வருகிறார். The time is now theme மியூசிக்கோடு அவர் கொடுக்கும் என்ட்ரியை யாராலும் மறக்க முடியாது. இந்நிலையில்தான் தனது ரெஸ்லிங் பயணத்தை முடித்து ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளார். இதுவரை WWE விளையாட்டுத் தொடரில் 17 முறை உலக சாம்பியன் பட்டத்தை john cena வென்று சாதனை படைத்திருக்கிறார். இந்த போட்டியில் அதிக சாம்பியன் பட்டம் வென்ற இவர் மட்டும்தான். இதேபோன்று US champion பட்டத்தை 5 முறையும், இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் பட்டத்தை ஒரு முறையும், டேக் டீம் சாம்பியன் பட்டத்தை 4 முறையும், 2 முறை ராயல் ரம்பிள் தொடரையும் john cena வென்றிருக்கிறார். john cena இதுவரை தொலைக்காட்சியில் நேரலை செய்யப்பட்ட போட்டிகளின் எண்ணிக்கை 726 ஆகும். இதேபோன்று WWE தொடரில் மாதம் மாதம் நடைபெறும் PLE ஈவென்ட்டில் 100 போட்டிகள் வென்று அண்டர்டேக்கருக்கு பிறகு அதிக போட்டிகளை வென்ற வீரர் என்ற பெருமையை பெற்றிருக்கிறார். 17 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற john cena வாஷிங்டன் டிசியில் உள்ள கேபிட்டல் ஒன் அரினாவில் நடைபெற்ற தனது கடைசி WWE போட்டியில் குந்தருடன் மோதினார். நிகழ்ச்சி தொடங்கிய முதலே ரசிகர்கள் ஜான் சீனாவை கொண்டாடி வந்தனர். முதலில் குந்தர் அரங்கத்திற்குள் நுழைந்தபோது வாஷிங்டன் ரசிகர்கள் அவரை கேலிகிண்டல் செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஜான் சீனாவின் the time is now theme ஒலித்ததும் அரங்கமே அதிர்ந்தது. ஆயிரம் கணக்கில் எழுந்து நின்ற ரசிகர்கள் கைத்தட்டலுடன் சீனாவை வரவேற்றனர். சீனா வேகமாக ரிங்கிற்குள் ஓடி வந்து ரசிகர்களை நோக்கி கையசைத்து மரியாதை செலுத்தியதோடு தனது நீண்ட ரெஸ்லிங் பயணத்தில் எதிராக நின்ற சக வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து போட்டி தொடங்கியதும் குந்தர் முழுமையாக ஆட்டத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தார். ஆனால் சீனா எளிதில் சரணடையவில்லை. 5 knuckle shuffle, STF, attitude adjustment போன்ற தனது அடையாள மூவ்களை தொடர்ந்து பயன்படுத்தி குந்தரை கட்டுப்பாட்டிலேயே வைத்தார்.
எவ்வளவு முறை சீனா எழுந்து போராடினாலும் அரங்கம் முழுவதும் "You still got it" என்ற கோஷம் எதிரொலித்தது. போட்டியின் இறுதி நிமிடங்கள் மிகுந்த பதட்டத்துடன் நகர்ந்தன. சீனா தொடர்ச்சியாக இரண்டு அட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட் மூவ்களை கொடுத்தார். அது மட்டுமின்றி மேலிருந்து குதித்து ஒரு அபாயகரமான அட்டிடியூட் அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் போட்டு குந்தரை நிலைகுலையச் செய்தார். ஆனால் அதையும் தாங்கி எழுந்த குந்தர் மீண்டும் ஆட்டத்தின் கட்டுப்பாட்டை தன் பக்கம் திருப்பினார். சீனாவை குறிவைத்து தாக்குதலை தீவிரப்படுத்தினார். இறுதியாக ரிங்கின் நடுப்பகுதியில் குந்தர் ஸ்லீப்பர் ஹோல்டு பிடியை சீனாவுக்கு போட்டு எந்த வாய்ப்பும் இல்லாத நிலையை உருவாக்கினார். பல ஆண்டுகளாக தோல்வியை மறுத்த வந்த சீனா கடைசியில் சக்தி விட்டுக் கொடுத்தார். கடந்த 20 ஆண்டுகளில் மட்டும் முதல் முறையாக WWE ரிங்கில் சீனா சரணடைந்த தருணம் இது. அந்த நிமிடம் அரங்கில் சில வினாடிகள் அமைதி நிலவியது. பின்னர் அதிர்ச்சி, சோகம், நன்றி உணர்வு என பல்வேறு உணர்ச்சிகள் ரசிகர்களிடையே வெளிப்பட்டது. john cena ஜூன் 27ஆம் தேதி 1922ஆம் ஆண்டு முதல் முறையாக WWE போட்டியில் அறிமுகமானார். இந்நிலையில் தனது கடைசி ஆட்டமான சாட்டர்டே நைட் மெயின் ஈவென்ட் தொடரில் வாஷிங்டனில் களமிறங்கினார். சுமார் 19,000 ரசிகர்கள் மைதானத்தில் திரண்டு ஜான் சீனாவுக்கு பிரியாவிடை அளித்தனர். தனது இறுதி ஆட்டத்தில் குந்தர் என்ற வீரரை அவர் எதிர்கொண்டார். தனது வழக்கமான ஆக்கிரமிஷ சண்டையை john cena வெளிப்படுத்தி ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். ஆனால் இறுதியில் குந்தர் தன்னுடைய ஸ்பெஷல் சப்மிஷன் மூவை மேற்கொண்டு ஜான் சீனாவை டாப் அவுட் செய்தார். போட்டி முடிந்ததும் WWE locker ரூமில் இருந்த பல வீரர்கள் ரிங்கிற்குள் வந்து சீனாவை சூழ்ந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினர். இதன் மூலம் john cena தனது கடைசி ஆட்டத்தில் தோல்வியை தழுவினார். இது அங்கு இருந்த ரசிகர்களுக்கு பேர் அதிர்ச்சியாக அமைந்தது. எனினும் ஜான் சீனாவுக்கு "thank you சீனா" என்று முழக்கமிட்டு பிரியாவிடை அளித்தனர். ஜான் சீனாவுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக சிஎம் பங்க் மற்றும் கோடி ரூட்ஸ் தங்களுடைய சாம்பியன் பெல்ட்டுகளை வழங்கி வழியனுப்பி வைத்தனர். WWE தொடரில் விளையாடிய பல சக வீரர்கள் நேரடியாக வந்து ஜான் சீனாவுக்கு மரியாதை செலுத்தினர். அரங்கத்தின் பெரிய திரையில் அவரது வாழ்க்கை பயணத்தின் முக்கிய தருணங்கள் ஒளிபரப்பப்பட்டன. இறுதியாக john cena தனது பூட்ஸ்களை ரிங்கில் வைத்து கேமராவை நோக்கி வணக்கம் செலுத்தினார். "இந்த பல ஆண்டுகள் என்னுடன் இருந்ததற்கு நன்றி. உங்களுக்கு சேவை செய்தது பெருமை" என அவர் கூறியபோது ரசிகர்கள் கண்ணீருடன் கைத்தட்டினர். அதனைத் தொடர்ந்து john cena கண்ணீர் மல்க ரசிகர்களிடம் நன்றி தெரிவித்துவிட்டு மெதுவாக ரேம்ப் வழியாக வெளியேறினார். அந்த நடை WWE வரலாற்றில் ஒரு பொற்காலம் முடிவடைந்ததற்கான சாட்சியாக மாறியது. ஜான் சீனாவின் இந்த இறுதிப் போட்டி ஒரு தலைமுறை WWE ரசிகர்களின் நினைவுகளில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என சமூக வலைத்தளங்களில் அவருக்கு பிரியாவிடை கொடுத்து வருகிறார்கள் ரசிகர்கள்.